ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஆணவத்துடன் இருக்கும் ஒரு அதிகாரியினுடைய கண்களை திறக்க வைத்த ஒரு பெரியவர். ஒரு பெரிய பதவியில் இருக்கும் அதிகாரி ரிட்டையர் ஆனதும் அவர் இருந்த கவர்மெண்ட் பங்களா காலி செய்து ஒரு காலனியில் இருக்கும் அவர் சொந்த வீட்டுக்கு வருவார். அவர் அரசாங்க அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவியில் இருந்தேன் என்று தலைகணம் அதிகமாக இருக்கும். அவர் டெய்லி ஈவினிங் வாக்கிங்க்கு அருகில் இருக்கும் பார்க்குக்கு போவார். ஆனால் ரொம்ப ரிசர்வாக ஆணவத்துடன் யாருடன் பேச மாட்டார். அவங்க பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டார். ஏனென்றால் அவர்களெல்லாம் இவருடைய ரேஞ்சுக்கு ஏற்றவர்கள் அல்ல என்ற அகம்பாவம் அதிகமாக இருக்கும். ஒரு நாள் இவர் உட்கார்ந்திருக்கும் பெஞ்ச் அருகில் ஒரு வயதான பெரியவர் வந்து பக்கத்தில் உட்கார்ந்து ஜாலியாக பேசிக்கொண்டிருப்பார். இவர் மட்டும் அவர் பேசுவது காதில் வாங்காமல் ஒரு நேரத்தில் அவர் புடுங்கினதெல்லாம் பெருமையாக அவருடைய உத்தியோகத்தை பற்றி செல்ஃப் டப்பா அடித்து கொண்டு அவரிடம் சொல்லிக்கிட்டு இருப்பார். என்னை போன்ற ஒரு உயிர் அதிகாரி கதி இல்லாமல் இந்த காலனியிலே இருக்கின்றேன் என்று சொன்னார். அவர் சொன்ன கதையெல்லாம் ரொம்ப பொறுமையாக கேட்டார். ஆனால் அன்னைக்கு மட்டும் வாயை திறந்து, பார் தம்பி, ஒரு கரண்ட் பல்பு வெளிச்சம் கொடுக்கும் வரையில்தான் அந்த பல்புக்கே மதிப்பு. அது மான்று விட்டால் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை குப்பை தொட்டியில்தான். நான் இந்த காலனியில் ஐந்து வருடமாக இருக்கின்றேன். நான் இரண்டு முறை எம்பியாக வெற்றி பெற்று பார்லமெண்ட்டுக்கு போய் சேவை செய்த விஷயம் இதுவரை யாருக்குமே சொல்லவில்லை. அப்படி சொன்ன உடனே இந்த அதிகாரிக்கு முகத்திலே அந்த கர்வம் கொஞ்சம் மாறியது. உனக்கு இடது பக்கம் கொஞ்சம் தொலைவில் உட்கார்ந்திருப்பவர் வர்மா, இந்தியன் ரயில்வே ஜிஎம் ஆக ரிட்டையர் ஆனவர். எதிரிலே உட்கார்ந்திருக்கும் ராவ் ஆர்மியில் லெப்டினன்ட் ஜெனரலாக பணிபுரிந்து ரிட்டையர் ஆனவர். அந்த மூலையில் ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸில் இருப்பவர் சிவா, இஸ்ரோ சேர்மனாக சேவைகள் செய்து நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து ரிட்டையர் ஆனவர். ஆனால் இதுவரையில் அவர் யாரிடமும் சொன்னதே இல்லை. எனக்கு தெரிந்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேள். மாண்டு போன பல்புக்கள் எல்லாமே ஒரே இடத்துக்கு சேர்ந்தவை என்று நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அவை ஜீரோ பல்பானாலும் ஹண்ட்ரட் வோல்ட் பல்பானாலும் வெளிச்சம் கொடுக்கும் வரைக்குத்தான் அவற்றுக்கு மதிப்பு. மான்றுவிட்டால் அவை மதிப்பில்லாதவை. அதனால உன்னுடன் சேர்த்து நாம் எல்லோரும் மாண்டு போன பல்புகள் தான். உதிக்கும் சூரியன் அஸ்தமிக்கும் சூரியனும் ஒரே மாதிரி அழகாக இருப்பாங்க. ஆனால் உதய சூரியனுக்கு நமஸ்காரம் செய்வோம், பூஜைகளும் செய்வோம். அதுவே மறையும் சூரியனுக்கு எதையுமே செய்வதில்லை. இந்த வாஸ்தவம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் உத்தியோகமும் சாஸ்வதமல்ல என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு ரொம்ப மதிப்பு தந்து அதுதான் வாழ்க்கை என்று நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு நாள் அவை நம்மை விட்டு போய்விடும் என்ற உண்மையை தான் நினைக்க வேண்டும். சதுரங்க ஆட்டத்தில் ராஜாவுக்கும் மந்திரிக்கும் மதிப்பு. அவை போர்டு மேலே இருக்கும் வரையில்தான். ஆட்டம் முடிந்ததும் எல்லாவற்றையும் ஒரே பாக்ஸில் வைத்து மூடிவிடுவோம். இன்னைக்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்கும் வரையில்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நாம் வாழ்க்கையில் எத்தனை சர்டிஃபிகேட் பெற்றுவிட்டாலும் கடைசியில் சாதிக்கும் சர்டிஃபிகேட் ஒன்றுதான், அதுதான் டெத் சர்டிஃபிகேட் என்று சொல்லி அவனுக்கு ஆணவ கண்களை திறக்க வைப்பான் அந்த பெரியவர். நன்றி, நன்றி, நன்றி.